வணக்கம், குருவே சரணம். அடுத்தது குரு எப்படி ஒரு சீடனுக்கு கிடைப்பாங்கன்ற தெளிவுகள் கிடைக்கும். அதாவது பல பிறவி நம்ம புண்ணியம் சேர்ந்து பல பிறவி குருமார்களுக்கு தொண்டு செய்தால் மட்டுமே நம்மளுக்கு இந்த உடலுக்குள்ள ஞானத்தை பாடத்தை கொடுக்கறதுக்கு குருமார்கள் வரப்படுறாங்க. இது உண்மை அனுபவம். என்னுடைய சூட்சமத்துக்குள்ள சென்று நான் பார்க்கும் பொழுது எனக்கு கிடைச்ச குருமார்களுக்கு நான் என்னுடைய ஒரு ஏழு எட்டு வயதுல எல்லாம் நான் என்னுடைய குரு துணியை ஒரு வேலைக்கார பொண்ணு மாதிரி தொழிச்சு காய வைக்கிற ஒரு அனுபவத்தை என்னுள்ள நான் சென்று பார்த்த பிறகுதான் தெரிந்து கொண்டேன். சில பேர் எல்லாம் சொல்லுவாங்களே, பல பிறவி குருவுக்கு தொண்டு செய்தால்தான் குரு உண்மையான குரு ஒரு பிள்ளைக்கு கிடைக்கப்படுவாங்கன்னு. அந்த மாதிரி என்னுடைய வாழ்நாள்ல நான் பல பிறவி குருவுக்கு தொண்டுகள் செய்ததுனாலதான் இந்த பிறவில எனக்கு குருவா கிடைச்சிருக்காங்க. அதாவது சீடன் ஒரு பச்சை மண்ணு மாதிரி, பச்சை குழந்தை மாதிரி எதுவுமே தெரியாது. ஆனா அம்மா எனும் குருவுக்கு அனைத்துமே தெரியும். நம்ம பிள்ளை நம்மள அடையாளம் தெரியாத போறான், நம்மளை கூப்பிட்டு பிள்ளைய கூப்பிட்டு நம்மளை அடையாளம் காட்டலான்னுட்டு உங்களுடைய தீட்சைகளை கொடுத்து அடையாளம் கண்டு கொண்டானா அந்த சீடன், இதுதான் நம்மளுடைய அம்மா, அழியாத அம்மா, நிரந்தரமான அம்மா. இந்த அழிஞ்சு போற உலகத்துல பொண்ணு பொருள் எதுவுமே இல்லடா, நிரந்தரம் இல்லாத உலகண்டா, நிரந்தரம் எதுனா குருவோடைய அன்பு மட்டுமே என்ற ஒரு தெளிவுக்கு அவன் வந்த பிறகு ஒன்னும் பண்ண முடியாது. குருவே சரணம் என்ன மாதிரி சொல்லிட்டு வேலையை பார்ப்பான். அதான் குருவுடைய புரிதல். நல்லா சிந்திச்சு பார்த்து உண்மையான குரு யாருன்னுட்டு நீங்க பயணம் செய்யுங்க. உண்மையான குரு உங்க கண்ணுக்குள்ள வந்து நிப்பாங்க. இந்த உடல்ல இந்த சூட்சமத்துக்குள்ள நீங்க பார்க்கலாம். அந்த கண்கள்ல அந்த பவர் நம்மளுக்கு தெரிஞ்சிருங்க. அந்த காந்த பவர் எங்கேயும் போக முடியாது. ஒரு சீடனால குரு கண்களை பார்த்தானா ஒன்னும் பண்ண முடியாது அவனால. அப்படியே செயலிழந்து அமைதியா உட்காந்துருவான். இதான் உண்மையான குருவை நீங்க காணும் பொழுது உங்களுக்குள்ள இருக்கிற பஞ்சபூதங்கள் அனைத்தும் வேலை செய்யும். இந்த வாய் பேசாது, இந்த கண்ணு சிமிட்டாது, இந்த காது கேட்காது. இன்னும் நிறைய அனுபவங்கள் இருக்கு, அடுத்தடுத்த பதிவுல சொல்றேன். இப்போதைக்கு இதுவே போதுமான பதிவுகள். நன்றி, வணக்கம்.